ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உங்களின் விழிகள் திறந்து பார்க்கும்போது உங்களுக்கு முன் நான் அமர்ந்திருப்பதை நீ நிச்சயம் காணப்போகின்றாய். ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். ஏனென்றால் உனக்காக மட்டுமே அவதரித்தவன் நான். நான் ஒருவன் மட்டும் அவதரிக்கவில்லை என்றால் அனைத்துமே ஸ்தம்பித்து போகும். இது காலத்தின் கட்டாயம். இது விதைக்கப்பட்ட விதி. எங்கோ யாருக்கோ பிறந்து யாரிடமோ வளர்ந்து பிரிந்து உங்களுக்காக அவதரித்தவன் நான். உனது பாரங்கள் அனைத்தும் நான் சுமக்கவில்லை என்றால் உனது நிலை என்ன? யோசித்து பார்த்தாயா? உன்னை நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிக்கவே நான் அவதரித்தேன். யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க நீ பழகிக் கொள்ள வேண்டும். உன்னுடைய கோபத்தை நீ தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த கோபம் உனக்கு தலைக்கு ஏறிவிட்டால் அதை அடக்குவது மிகவுமே கடினமாகிவிடும். நிதானமாக முடிவெடுத்து செயல்படு. என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது என்கின்ற போது இந்த கோபத்தை மட்டும் நீ வைத்துக் கொள்வது எதற்காக? என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் உன்னிடம் நான் நெருங்கவும் விடமாட்டேன். என் அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீயாக விலகிவிடாதே. அதிலும் என்னுடைய அனுகிரகம் இருக்கும். தேவையில்லாமல் உன்னை நீ குழப்பிக் கொள்ளாதே. என்னை கேட்காமல் எந்த ஒரு முடிவும் அவசரம் அவசரமாக நீ எடுத்து விடாதே. அனைத்தும் எனக்கு தெரியும். அனைத்தையுமே நான் மாற்றி காமிக்கின்றேன். எல்லாமே உனக்கு நன்மைக்காக மட்டும்தான் நடக்கின்றது. எல்லாமே நன்மைக்கே என்ற எண்ணத்தை நீ உனக்குள்ளே கொண்டு வர வேண்டும். எனது நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். நான் என்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்து கொண்டே இருக்கின்றேன். எங்கு பார்த்தாலும் என்னுடைய ரூபம் தெரியும் அளவுக்கு நான் உன்னை சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றேன். எவர் நினைத்தாலும் தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் நான் ஜீவித்து கொண்டே இருக்கின்றேன். இனியும் வந்து கொண்டே இருப்பேன். உங்களை நீங்கள் யார் என்று கேட்டு உணர்ந்து கொள்ளுங்கள். மனதை ஒருநிலைப்படுத்தி பாருங்கள். உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகிவிட்டேயானால் எப்போது எனது மண்ணில் உனது காலடிப்பட்டதோ அப்போதே உனது கர்ம பலன்கள் அனைத்தையுமே விலகிவிட்டது என்ற நம்பிக்கை உனக்குள்ளே பிறக்க வேண்டும். நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கி நான் விட்டேன். படிப்படியாக அனைத்தையுமே உன்னை விட்டு விலகிப் போகிறது. நீங்கள் விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வகையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரப்போகிறேன். அதற்காக நீ கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். உன்னை நான் கைவிட மாட்டேன். எப்போதுமே என்னுடைய கைப்பிடிக்குள்ளே நான் உன்னை வைத்திருக்கின்றேன். உன்னை நான் கைவிட்டு விடுவேன் என்ற அவ நம்பிக்கை உன் மனதில் இருந்தால் அதை இப்போதே உடைத்து எறிந்துவிடு.
உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது நான் அமர்ந்திருப்பதை நீ காண்பாய். ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, எல்லையில்லாத சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகின்றாய். அதுவரை பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதானே வாழ்க்கை. அப்பா நான் இருக்கின்றேனே உனக்கு. நம்பிக்கை கொண்டு பொறுமையாக காத்திருந்து பார். உனக்கானது நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும். உன் அப்பா உன் கூடவே வருவேன். எல்லா திசையிலும் நான்கு புறமும் உன்னை சுற்றி நான் பாதுகாப்பலாக இருக்கும்போது நீ ஏன் எதற்காக பயப்பட வேண்டும்? நீ செய்த மற்றும் செய்கின்ற செயல்களின் அடிப்படையிலேயே உனது வாழ்க்கை உனது எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்கும். எனவே எது செய்தாலும் நன்மையாக இருக்கும்படி செய். அது மற்றவர்களுக்கு நன்மை தரும்படி செயலாக இருக்க வேண்டும் என்பதை உன்னுடைய கவனம் சிதறக்கூடாது. எனவே செயல்களில் எப்போதும் உனக்கு மிகுந்த கவனம் தேவை. உன் எண்ணம் எப்படி இருக்கின்றதோ அது போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையும் அமையும். எண்ணம் போல் வாழ்க்கை என்பார்கள் அல்லவா? அதற்கு இதுதான் ஒரு உதாரணம். பிரச்சனைகள் வரும்போது நீ துவண்டு போகாதே. தைரியமாக சந்தித்து உன் வேலையை நம்பிக்கையோடு செய். பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினால் அது உன்னை இன்னும் வேகமாக துரத்தும். அவருடைய பலவீனத்தை தெரிந்து கொண்டு ஏமாற்றுபவர்கள் இந்த உலகில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதற்கெல்லாம் அஞ்சாதே. அதைப்போல் தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளோர் எல்லோர் மீதும் சந்தேகப்படாதே. நம்பிக்கையோடும் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைக்கும் எண்ணத்தோடு இருப்பவர்கள் தானாகவே அவர்கள் வாழ்விலிருந்து விலகும்படி அவர்களின் தீய செயல்களை அதை செய்துவிடும். எனவே அமைதியாக இரு. உனக்கு நடக்க வேண்டியது கண்டிப்பாக நடக்கும்.